அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜனவரி மாதத்தினுடைய கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஜனவரி பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்றுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஜனவரியினுடைய கரண்ட் அஃபேர்ஸில் முதல் கேள்வி, இந்தியாவின் முதல் பட்டாம்பூச்சி சரணாலயம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா, பட்டாம்பூச்சிக்கென்றே தனியான சரணாலயம் எங்கு அப்படின்னா அரளம். அரளம் அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணூரில் இருக்குது. கண்ணூர் அப்படின்றது கேரள மாநிலத்தினுடைய ஒரு டிஸ்ட்ரிக்ட், நார்தன் கேரளான்னு சொல்லுவாங்க. அந்த வட கேரளாவினுடைய மிக முக்கியமான ஒரு டிஸ்ட்ரிக்ட் தான் கண்ணூர். அந்த கண்ணூரில் அரளம் அப்படின்ற இடத்துல தான் இந்தியாவினுடைய முதல் பட்டாம்பூச்சி சரணாலயம் அமைந்திருக்கிறது. இந்த பட்டாம்பூச்சி சரணாலயம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதோடைய பரப்பளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஐம்பத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர்கள். அதாவது அரளமினுடைய பட்டாம்பூச்சியினுடைய சரணாலயத்தினுடைய பரப்பளவு ஐம்பத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர்கள். இதில் சுமார் இருநூற்றி அறுபத்தி ஆறுக்கும் அதிகமான பட்டாம்பூச்சி வகைகள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு முக்கியமான கேள்வி, நல்லா பார்த்துக்கோங்க. இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் அதிக அளவில் புலிகளை கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு மத்திய பிரதேசம் அப்படின்றது பதில். அதாவது புலிகளுக்கான கணக்கெடுப்பில் கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா மத்திய பிரதேச மாநிலத்தில் தான் பார்த்தீங்கன்னா புலிகளினுடைய எண்ணி எண்ணிக்கை வந்து இந்தியாவிலேயே மிக அதிகமாக இருக்கிறது. மூன்றாவது கேள்வி, இன்ஸ்பயர்ட் கேம்பிட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டு இராணுவ பயிற்சி எந்த இரு நாடுகளிடையே நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு பாகிஸ்தான் மற்றும் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா அப்படின்றது பதில். அதாவது இன்ஸ்பயர்ட் கேம்பிட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கூட்டு பயிற்சி அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தான் படைகளுக்கு இடையே வந்து நடக்க போகிறது. அதற்கான பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா inspired gambit two thousand twenty six. அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி, டஸ்ட்லிக் என்பது எந்த இரு நாடுகளுக்கிடையே நடைபெறப்படக்கூடிய கூட்டு பயிற்சி அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு இந்தியா மற்றும் உஸ்பெகிஸ்தான் அப்படின்றது பதில். இந்தியா மற்றும் உஸ்பெகிஸ்தான் இராணுவங்களுக்கு இடையே நடைபெறக்கூடிய ஒரு மிக முக்கியமான பயிற்சி தான் டஸ்ட்லிக் அப்படின்றது. இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சேட்டலைட் ட்ராக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய செயற்கைக்கோள் ட்ராக்கரை வந்து ஒரு கடல் உயிரினத்தில் வந்து பொருத்துறாங்க. அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உயிரினம் கடலில் வந்து போகக்கூடிய திசைகள், அதனுடைய பாதுகாப்பு, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது எந்த மாதிரி போகுது, அதுக்கு என்னென்ன இடையூறுகள்லாம் ஏற்படுது, அதுக்கு எந்தெந்த ஆபத்துகள்லாம் எந்தெந்த வழிகளில் ஏற்படுது அப்படின்ற விஷயத்தை பார்க்கறதுக்காக ஒரு சேட்டலைட் ட்ராக்கரை ஒரு கடல் உயிரினத்தில் பொறுக்கி பொருத்தியிருக்காங்க. அது எந்த உயிரினம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு கடல் ஆமைகள் அப்படின்றது பதில். இந்த ஆலிவ் ரிட்லீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆலிவ் ரிட்லி சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்கள் வந்து முன்னாடி ரொம்ப பிரபலமாக இருந்தது. அது எந்த பகுதியில் போகுது, எந்த பகுதியில் வந்து முட்டையிடுது, குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளில் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த ஆலிவ் ரிட்லி சம்மந்தப்பட்ட இன இனப்பெருக்கங்கள் வந்து நிறைய நடந்தது. அந்த மாதிரி இப்போது இந்த கடல் ஆமைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அந்த ஒரு சேட்டலைட் ட்ராக்கரை பொருத்தி அந்த ஆமைகளுடைய பாதுகாப்பு, அந்த ஆமைகளுடைய வழித்தடங்கள், அது எந்த திசையில் எப்படி போகுது, அதெல்லாம் வந்து ட்ராக் பண்ணுறதுக்காக சேட்டலைட் ட்ராக்கரை பொருத்துகிற பணியானது தொடங்கியிருக்கு.
அடுத்து குறந் குறைந்த விலையில் பருத்தி கொள்முதலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட செயலி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு கபாஸ் கிசான் அப்படின்றது பதில். இந்த கபாஸ் கிசான் அப்படின்ற அந்த ஒரு ஆப் அப்ளிகேஷன் தான் குறைந்த விலையில் பருத்தி பருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு காட்டனை வந்து நம்ம வந்து கொள்முதல் செய்யறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி, கஜ் ரக்ஷக் செயலி என்பது எந்த உயிரினம் சம்பந்தப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு யானைகள் அப்படின்றது பதில். அதாவது கஜ் அப்படின்றது நமக்கு தெரியும், சன்ஸ்கிரிட்ல மற்றும் ஹிந்தியில் கஜ் அப்படின்றது கஜ அப்படின்றது யானையை குறிக்கும். இந்த கஜ் ரக்ஷக் அப்படின்றது யானைகளுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. அதாவது யானைகள் பாதுகாப்பு, யானைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் யானைகள் மற்றும் மனித மோதலை தடுக்க இது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு அப்ளிகேஷன் செயலி தான் கஜ் ரக்ஷக் அப்படின்றது. அடுத்து வியாஸ் பாரத். வியாஸ் பாரத் அப்படின்றது எந்த ஒரு அப்ளிகேஷன் செயலி அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு மீனவர்களின் வீடு மற்றும் உள்கட்டமைப்பு ஆய்வு இது சம்பந்தப்பட்ட அந்த மிக முக்கியமான ஒரு கான்செப்ட் தான் வியாஸ் பாரத் அப்படின்றது. இந்த வியாஸ் பாரத் அப்படின்ற கேள்வி கேட்டாங்களே, மீனவர்கள் ஃபிஷர்மேன்ஸ் இருக்காங்களே, மீனவர்களுடைய வீடு மற்றும் உள்கட்டமைப்பு, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வீடு, அவங்க வாழ்விடங்கள் அதெல்லாம் வந்து எப்படி இருக்குது, அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதாவது அதனுடைய உள்கட்டமைப்பு எப்படி இருக்குது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இந்த வியாஸ் பாரத் அப்படின்றது. அடுத்து மொபைல் இன்டர்நெட் சேவையில் முதலிடம் வகிக்கும் நாடு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு இந்தியா அப்படின்றது. அதாவது இந்தியாவில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமான மொபைல் டேட்டாவை வந்து மக்கள் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதிகம் டேட்டா யூஸ் பண்ணப்படுறதும் எந்த நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவில் தான். இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து துடிப்பான குஜராத் பிராந்திய வர்த்தக மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு ராஜ்கோட். ராஜ்கோட் அப்படின்றது குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த ரா- குஜராத்தில் இருக்கக்கூடிய ராஜ்கோட்டில் தான் இந்த துடிப்பான குஜராத் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான அந்த ஒரு பிராந்திய வர்த்தக மாநாடாக நடைபெற்றது. இதை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்மளுடைய நாட்டினுடைய பிரதமரான திரு நரேந்திர மோடி அவர்கள். அதாவது நம்ம நரேந்திர மோடி அவர்கள் தான் குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் முன்னாள் குஜராத் முதலமைச்சர்ன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் தான் இந்த மிக முக்கியமான கு- துடிப்பான குஜராத் அப்படின்ற அந்த ஒரு திட்டத்தை குஜராத் மாநிலத்தினுடைய ராஜ்கோட் அப்படின்ற அந்த இடத்துல தொடங்கி வச்சிருக்காரு. இது ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். இன்னைக்கு நம்ம பார்த்தது மிக முக்கியமான ஜூ ஜனவரி மாதத்தினுடைய கரண்ட் அஃபேர்ஸ் மற்றும் அது சார்ந்த கேள்விகள். இந்த மாதிரியான கரண்ட் அஃபேர்ஸ் மற்றும் டிஎன்பிஎஸ்சி சம்பந்தப்பட்ட கான்செப்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம்னு தெரிவிச்சுக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.